நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 4 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: உயரழுத்தம் வங்கக்கடலிலே வலுவாக நீடிக்கிறது. இதன் காரணமாகவும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வலுவான தாழ்வு சுழற்சி காரணமாகவும் மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு ஒன்றன்பின் ஒன்றாக வந்து கொண்டிருப்பதன் காரணமாகவும் காற்றின் அமைப்பில் மாறுபாடு. அதாவது வட இந்தியாவில் காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளில் கனமழை, ஐஸ் கட்டி மழை, இமயமலையை உருகச் செய்யும் மழை. இது மேற்கத்திய இடையூறு மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து ஆப்பிரிக்காவிற்கும் ஆசியாவிற்கும் இடைப்பட்ட மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடியது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இமயமலை காற்றை தெற்கு நோக்கி இருப்பதன் காரணமாக குளிரலை தொடர்கிறது. உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறது. மேலும் மேற்கத்திய இடையூறுகள் இமயமலை பகுதிக்கும் வட இந்திய பகுதிக்கும் வந்து இந்த குளிர்காலத்தில் குளிர் மழையை கொடுக்கும் என்பதனால உயரழுத்தம் முழுமையாக வங்கக்கடலுக்கு இடம்பெயர இருக்கிறது. இதனால மழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. பகலிலே ஒரு 4 நாட்களுக்கு வெயில் கூடுதலாக இருக்கும். பிறகு அதாவது வெயில் சற்று குறைந்தது போல் இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற வெயில் 4 நாள் கழிச்சு இருக்காது, கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருக்கும். அதே போல இரவு நேர வெப்பநிலையும் 4 நாட்களுக்கு மிகவும் குறைந்திருக்கும். அதாவது குளிர் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். பகல் நேர வெப்பம் அதிகரித்து காணப்படும், இரவு நேர வெப்பநிலை குறைந்து காணப்படும் ஒரு 4 நாட்களுக்கு, 4-5 நாட்களுக்கு, 10ஆம் தேதி வரைக்குமே அப்படி இருக்கலாம். அதற்கு பிறகு சற்று இரவு நேர வெப்பநிலை சற்று கூடி குளிர் குறைந்தும், பகல் நேர வெப்பநிலை சற்று குறைந்து வெப்பம் குறைந்தும் இருக்கும். சற்று சில புள்ளிகள், அதாவது 36 டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலே ஈரோடில் காணப்படுவதும், 35 டிகிரி திருச்சியில் காணப்படுவதும், 32 33 டிகிரி தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் காணப்படும் வெப்பம் வந்து 1 டிகிரி குறையும், அவ்வளவுதான். ஒரு 2 டிகிரி குறையலாம் 10 நாளைக்கு பிறகு, 10ஆம் தேதிக்கு பிறகு.
காரணம் என்னவென்றால் மேகமூட்டங்கள் உருவாவதற்கு சாதகம் ஏற்பட போகிறது. 13ஆம் தேதியிலிருந்து உயரழுத்தம் வங்கக்கடலில் நீடிக்க, உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய மேலிருந்து கீழே அமுக்கக்கூடிய அந்த காற்று வங்கக்கடலின் தமிழ்நாட்டின் கடலோரம் தொட தொடங்கி அது வெப்பமடைந்து மழைக்கு, அதாவது மழைக்கு சாதகம் இல்லைன்னா கூட மேகமூட்டத்தை உருவாக்கக்கூடிய வானிலையை வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. இதனால பகல் வெப்பம் சற்று குறைந்திருக்கும், மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும், வெயில் சுடாது, ஆனால் வியர்க்கும். அப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து இருக்கும். 13ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழையையும் கொடுக்க போகிறது. அதாவது பரவலாக இல்லாமல் கடந்த 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலெல்லாம் 10 சென்டிமீட்டர், சிவகாசி அருகில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்லாம் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் ஒரு இடத்துல நனைக்கும் மழையும், ஒரு இடத்துல தூறல் மழையும், ஒரு இடத்துல லேசான மழையும், ஒரு இடத்துல மிதமான மழையும், ஒரு இடத்துல கனமழையும், ஒரு இடத்துல மேகமூட்டமாகவும், ஒரு சில இடங்களில் வெறும் வெயிலை மட்டும் வறண்ட வானிலையும். இப்போ விருதுநகர் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் கடும் வெயில், ஒரு பக்கம் கனமழை, ஒரு பக்கம் தூறல், ஒரு பக்கம் மேகமூட்டம், இப்படியாக அமைந்தது. இப்படிப்பட்ட வானிலை மீண்டும் ஒரு சுற்றாக வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை அமையப் போகிறது. அது டெல்டா மாவட்டங்களுக்கு தூறலை கொடுக்கலாம், ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இதனிடையே மழையை எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில மழை கிடைக்காது என்று அறிந்திருக்கிற நிலையில மேட்டூரிலிருந்து பாசனத்திற்காக 6000 கனஅடி தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது பற்றாக்குறை பகுதிகளுக்கு. ஆக இது ஒரு புறம் இருக்க, வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து தூறல் மழை, நனைக்கும் மழை டெல்டாவிற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அது உறுதி அல்ல, தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. டெல்டாவிற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. சதவிகிதம் படிப்படியாக கூடுகிறதா குறைகிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனிடையே இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய 13லிருந்து தென் மாவட்டங்கள் சொல்வதை விட தென்கடலோரம் தென் மாவட்டங்கள் எல்லாமே டெல்டாவுக்கும் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உள்ளேயும் வந்து கொடுக்கலாம். ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை இன்னும். ஆனால் மாத இறுதியிலிருந்து சூரியன் குத்துக்கதிர் மார்ச் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்ட வெப்பசலன மழை என்பது படிப்படியாக மத்திய மாவட்டங்களுக்கு முன்கூட்டியே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நம்ம மார்ச் மாதத்தில் தென் மாவட்டங்களுக்கு வரும், ஏப்ரல் மாதத்தில் மத்திய மாவட்டங்களுக்கும் வரும், மே மாதத்தில் வடகடலோரம் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். கடும் வெயிலுக்கு பின் மாலை இரவு வெப்பசலன மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வெப்பசலன மழை பிப்ரவரி இறுதியிலேயே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வானிலை மழை அமைப்பு, காற்றின் இரு காற்று இணைவு அமைப்பு படிப்படியாக சூரியனின் குத்துக்கதிர் வடக்கே வர மார்ச் 21 நிலநடுக்கோட்டுக்கு வரும் பொழுது நல்ல மழைப்பொழிவை, வெயிலுக்கு இடையே கடுமையான வெயில், கடுமையான புழுக்கம், அதற்கு பிறகு மழைப்பொழிவு கொடுக்கும். மழைப்பொழிவு எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாதம் இருக்கிறது என்றால் ஒரு வாரம் கடுமையான வெயிலாக இருக்கும். இல்லைன்னா ஒரு வாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கடுமையான வெயிலாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 3-4 நாள் அது குறைவான வெப்பநிலையும் மழை பொழிவையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட வானிலையாக தெரிகிறது. ஆக ஒரு மாதத்தில் மாறி மாறி வெப்பநிலை அமையும். வெப்பம் ஏறி இருக்கும், வெப்பம் இறங்கி இருக்கும். மழை இல்லாத வானிலையும் இருக்கும், மழை பொழிவு வானிலையும் கொடுக்கும். மாறி மாறி, அதாவது வாட்டி வதைத்து மழை பொழிவை கொடுக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதுங்கிறது அதுதான் ரொம்ப மோசமான ஒரு வானிலை. சீரான வானிலையாக இருக்காது. கடுமையான வெயில் வாட்டி அடைக்கும். அதே நேரத்தில் நல்ல மழை பொழிவையும் இடையிலே வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட கோடையாக பிப்ரவரி மாத இறுதியிலிருந்து மார்ச், ஏப்ரல், மே நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது, அதிகப்படியான வெப்பத்தையும் கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுக. ஆக இரண்டும் கலந்த கோடையாக இந்த ஆண்டு இருக்கும். நீண்டகால வானிலை அறிக்கையில் இப்படிப்பட்ட சில மாறுதல்களும் சில குழப்பங்களும், சில குழப்பம்னு சொல்வதை விட அவ்வப்பொழுது காற்றோட திசையில் மாறுபாடு ஏற்படுகிற காரணத்தினால இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை நீண்டகால வானிலை அறிக்கையின் இறுதிக்கட்ட வடிவத்தை. ஆகவே விரைவிலே உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இப்பொழுதைக்கு இந்த ஆய்வறிக்கையை பயன்படுத்தி கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.